என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர், நான் பல நேரங்களில் பல பேரை சந்தித்து பேசியிருக்கேன். நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்களுடைய அவங்களுடைய கேள்விகளையும் நான் உன்னிப்பாக கவனிச்சிருக்கேன். இந்த கேள்விகள் எதை நோக்கி இருக்கிறது, எது சம்பந்தமான கேள்விகளை கேட்குறாங்க அப்படின்னா, முதல்ல தன்னுடைய பொருளாதாரம். பொருளாதாரம் தானே சார் வாழ்வாதாரம். ஒரு காவல்துறையில் பெரிய பொறுப்பில் இருக்காங்க, அல்லது வருவாய்த்துறையில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்க, அல்லது அரசு வேலையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்காங்க. அவர்களும் பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்படுறாங்க. அவங்க சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, நேர்மையாக வாழ வேண்டும் என நினைக்கிறேன், இதுவரை நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு வார்த்தை தான் சார் அவங்ககிட்ட இருந்து வர்ற விஷயம். ஆனால் என் குழந்தைகளை படிக்க வைப்பதற்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திற்கும் அரசு கொடுக்கும் சம்பளத்திலேயே காலம் கழிக்க வேண்டியிருக்கிறது. அது எனக்கு காணலை, போதலை, பத்தலை. இது வேற்று வேறு வகையில் வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதானா, விவசாய நிலங்கள், இடங்கள் எதுவுமே நம்முடைய அப்பாவளியுடைய இடங்களும் நமக்கு பயன்படலை அப்படின்ற ஒரு கேள்விகளை அவங்க வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு உதாரணமான விஷயம். நேர்மையானவர்கள் வசதி வாய்ப்போடு வாழ முடியவில்லையா? அது ஒரு சரியான கேள்வி தானேங்க. நேர்மைக்கு இந்த உலகத்தில் காலம் இல்லையா? அற்புதமான கேள்வி இல்லை அது. அப்போ நேர்மையானவர்கள் எப்படி வாழ்வது? எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலகங்களை வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக உழைக்கக்கூடியவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். நிச்சயமாக அது உண்மையாக இருக்கிறது. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, அற்புதமாக சொன்னாங்கல்ல. அந்த குறுக்கு வழியில் போகாமல் இருக்கக்கூடியவங்க ஒரு வகையில் கஷ்டப்படுறாங்கன்னு தானே அர்த்தம். அவர் சொன்ன வார்த்தைகள் மனதை மிகவும் கஷ்டப்படுத்தியது. நீண்ட நாட்களாக நான் அந்த கையூட்டி என்ற லஞ்சம் என்ற விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது, அது பெரிய பாவம் என்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் தன்னோடு வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் அது வேறு மாதிரியெல்லாம் வாழ்கிறாங்க, எப்படி எப்படியோ போகிறாங்க, அவங்க வாழ்க்கையை சரியாக வச்சுக்கிறாங்க. அப்படி கிடைக்கலன்னா வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறாங்க, வேறு இடத்துக்கு போகிறாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அந்த மனிதனுக்கு இந்த இறைவன் ஏன் இவ்வளவு சோதனைகளை கொடுக்கணும்? அவர் நல்லா வாழ வைக்கணும்ல நேர்மையான மனிதர்களை. இந்த இடத்துல தான் அந்த ஜாதகம் ஒரு நேர்மையான மனிதனை தீர்மானிக்கிறது அல்லவா? அங்கே உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். அப்போ இவங்க உண்மை நேர்மையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் குலதெய்வத்தினுடைய துணை இருக்கணும், பூர்வ புண்ணியத்தில் அவங்களுடைய சொத்துக்கள் இவங்களுக்கு பயன்படணும். அதுவும் இல்லை. நல்ல மனைவி அமையணும், அதுலேயும் சிக்கல் இருக்குது. ஆனால் குழந்தைகள் நல்லா இருக்காங்க, படிக்க வைக்கணும். இவர்களுக்கு போராட்டமாக இருக்கிறது. நேர்மையானவர்களுக்கு இறைவன் ஏன் சோதனை கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவுக்கு வர்றாங்க. ஜாதகத்தில் ஐந்தும் கெட்டு போச்சு, ஒன்பதும் பலம் இழந்து போச்சு அப்படின்னா நிச்சயமாக நாம் பூர்வீகத்தொட்டு வெளியே வர்றோம். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய பார்வை லக்கணத்துக்கு லக்கணாதிபதிக்கு கிடைக்குது, ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது அப்படின்னா ஊரை விட்டு வெளியே வந்து உத்தியோகம் பார்க்குறோம், வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், அரசு உதவிகள் கிடைக்குது. நமக்கு போதுமான வகையாக அந்த வருமானம் இல்லை அப்படின்னா <laughs> பத்தாம் இடத்துல பாட்டு இருக்குது, கர்மஸ்தானம் வேலை செய்யுது இல்லையா? கர்மா, அதைத்தான் சொல்லுவோம், கிரகமா கர்மாவா அப்படின்னா கர்மாவின் வழியில் தானே கிரகம் வந்து நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருக்காங்க. அதனால் அவர்களை குறை சொல்ல முடியாது இல்லையா? இப்படி இந்த கர்மாவால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னாலும் கூட வாழ்வாதாரத்திற்காக அவங்கள் போராட வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடு வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும் கூட. இந்த இடத்துல நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. கடவுள் போடக்கூடிய முடிச்சும் திட்டமும் வேறு. அவரிடம் நான் சொன்னேன், இந்த பதினோராம் இடம் இரண்டாம் இடம் பலம் பெற்று இருக்கிறது, அந்த திசைகள் உங்களுக்கு வரலை. வீடு கட்டியிருப்பீங்களே, கட்டியாச்சு சார், சூப்பர், கடனாக இருக்குது, கடன் கட்டிட்டு இருக்கார். நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசு அதிகாரியாக அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு பணம் சிக்கல் வருகிறது அல்லவா? அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தைகளை சொன்னேன் நான். லஞ்சம் பெறுகிறார்கள், கையூட்டு பெறுகிறார்கள், வேறு விதத்தில் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களெல்லாம் பாவ மூட்டைகளை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள், சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விதைக்கப்படக்கூடிய விதைகள் எல்லாம் அவருடைய வாரிசுகள் அறுவடை செய்ய போகிறார்கள். பாவம், யார் வாரிசாக பிறக்கப் போகிறார்களோ தெரியல.
அவர்கள் அறுவடை செய்வதற்கு பாவ மூட்டையை சேர்க்கிறார்கள், நீங்கள் புண்ணிய மூட்டையை சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய நேர்மையான பதவியும் நேர்மையான வேலையும் உண்மையான விஷயங்களும் உங்களுடைய பூர்வீகத்தில் ஐந்தாம் இடத்துல ஸ்டோரேஜ் ஆகும், படிப்படியாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுகபோகத்தை, அந்த பாக்கியத்தை, அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை உங்களுடைய வாரிசுகள் அனுபவிக்கும்னு அப்படியே முழு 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 கொட்டி அழுதுட்டார். சார் எனக்கு அது போதும் சார். எவ்வளோ பெரிய மனுஷன், ஒரு வெகுளித்தனமான மனிதன். எனக்கு ஒன்றுமே வேணாம் சார் இந்த வாழ்க்கையில், நான் இப்படியே கஷ்டப்பட்டு போகிறேன். என் குழந்தைகள், என் குழந்தையோட குழந்தைகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் இந்த உலகத்தில் யாராவது சொல்லுவாங்க, அவங்க தாத்தா பாட்டன் என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ நீ சந்தோஷமாக இருக்காங்க. அந்த வார்த்தை எனக்கு பிறகும் என் காலத்திற்கு பிறகும் கிடைக்கும் என்றால் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் சரி, என் ஆயுள் முழுவதும் உண்மையாக நேர்மையாக உழைக்க தயாராக இருக்கிறேன். அற்புதமான அருகலாச்சே. ஆனால் இந்த மனுஷனுக்கு இந்த ஜனனத்திலேயே பணக்காரனாக வாழ்ந்துடணுங்களே, அந்த ஒரு அமைப்பு வரணும்ல, அது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கிற போது இந்த பதினோராம் இடம் இரண்டாம் இடம் என்றும் ரெண்டும் இணைந்திருக்கிறது. அந்த திசா புத்திகள் இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் வரப்போகிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் அந்த ஐந்தாம் இடத்தினுடைய பார்வை பெற்றிருப்பதனால, குருவினுடைய பார்வையும் கிடைத்திருப்பதனால குழந்தைகள் மிகப்பெரிய உத்தியோகத்திற்கு போய் மிகப்பெரிய லட்சக்கணக்கான சம்பாத்தியத்தை சம்பாதிக்க போகிறான். உங்கள் வாழ்க்கையில் வறுமை நீங்கும், பெரிய பணக்காரனாக போகிறீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நிச்சயமாக அது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் பையன் படிச்சுட்டு இருக்கான், அவன் பெரிய பதவிக்கு போவாங்கிற நம்பிக்கை இருக்குது, அவன் படிக்கிற படிப்பு அப்படி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, இதை நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னாரு. இப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் ரொம்ப பலமாக இருக்கும். நம்ம ஒரு ஒருத்தருக்கும் தெரியாது. அவரவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையும் வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும். மற்றவங்கள்ட்ட நம்ம சொன்னாலும் புரியாதுல்ல. இந்த வார்த்தைகள் சரியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சா, இதெல்லாம் நடந்துச்சா, உங்கள் மனைவிக்கு இது நடந்துச்சா, உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இப்படி நடந்ததா, நீங்கள் வீடு கட்டும்போது இந்த பிரச்சனை வந்துச்சா, அந்த வீட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சா, வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி செப்டிக் டேங்க் போட்டு வச்சிருக்கீங்களா, அதில் இருக்க முடியாத வேறு வாடகை வீட்டில் இருக்கலாம்னா அதெல்லாம் உண்மைன்னாரு. அதெல்லாம் உண்மை சார், அந்த வீட்டை மாற்றி கொடுங்க. அப்போ இனி நடக்க போகிறதை சொல்லுகிற போதும் அதுவும் உண்மையாக தானே இருக்கும். அதில் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. முன்னால் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்று சொல்லுகிற போது, இனி இதெல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லுகிற போதும் எனக்கு உண்மையாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக எனது பிள்ளைகளுடைய காலத்தில் அது மாறினால் சந்தோஷங்க, நான் ஒரு மூணு நாலு நாலு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ளே ரிட்டையர் ஆயிடுவேன் அப்படிங்கிற சொ வார்த்தையை அவர் சொல்கிறார். நேர்மையாக வாழக்கூடிய, எந்த கரையும் படாமல் வாழக்கூடியவர்களுக்கு சோதனைகள் இருக்குது. ஆனால் அவர்களுடைய பாக்கியஸ்தானத்தில் ஸ்டோரேஜில் புண்ணியங்கள் சேர்க்கப்படுகிறது. நிச்சயமாக அந்த புண்ணிய மூட்டைகளை அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள் அனுபவிப்பார்கள். அந்த பாக்கியத்தை கொடுத்து விட்டு இவர் செல்கிறார்.
அதானே உண்மை. சரி, நான் ஏன் சார் இவ்வளோ போராட்டமான நிலைக்கு தள்ளப்பட்டேன்? இதில் புண்ணிய ஜாதகம் பாவ ஜாதகம்னு நம்ம சொல்லுவோம், அது வேறு விஷயம். இந்த கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் இருக்கிறது அல்லவா? இதில் நிறைய நம்ம பார்ப்போம். திருமணம் ஆன பிறகு ஒரு மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க சில பேர், டாப் லெவலுக்குள்ள. திருமணம் ஆன பிறகு நல்லா இருந்தவங்க டவுன் ஆகுவாங்க. இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. நம் மனைவியோட ஜாதகம் நல்ல அற்புதமாக இருந்ததென்றால் நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம வாழ்க்கையில் நம்ம மேலே தூக்கி கொண்டு போயிடும். வாழ்க்கையில் ஜாலியாக ஒரு பொண்ணு சந்தோஷமாக இருப்பாங்க, திருமணம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் அனுபவிப்பாங்க. அப்போ கணவனுடைய ஜாதகம் ரொம்ப டவுனாக இருந்ததென்றால் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க நிறைய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஜாதகம் முடிவு செய்கிறது. எது எப்படி இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசியும் முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிற போது அதில் ஒரு பெரிய ஆனந்தம் இருக்கிறது. ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக முடியும். நிச்சயமாக நாம் அதாவது வந்து நேர்மையானவர்களை கஷ்டப்படுத்துகிறதே கடவுள் என்று நினைக்கிறோம் அல்லவா? நிச்சயமாக அது இல்லை. முன்ஜென்ம கர்மாவில் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம், அது நல்ல கர்மாவாக மாறும். நம் சந்ததிகளை வாழ்நாளிலே மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் என கூறி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த விஷயம் கிடைக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.